வரியோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்று வீசுது.
சில நேரம் சில சில சிறு சிறுகள் பறக்க துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம்.
கொட்டட்டும் மேகம்தான் இன்று காதல் தேரோட்டம்.
மணியோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காத்து
மனசுல பாட்டுதான் இருக்குது, மனசுல கேட்டுதான் தவிக்குது. அதில் என்ன வச்சு பாட மாட்டியா, நெஞ்சு தொட்டு ஆளும் ஆசையா, மனசு முழுதும் இசைதான் உனக்கு, அதிலே எனக்கு இடம் நீ ஒதுக்கு.
மனசுல பாட்டு தான் இருக்குது.
மனசுல
அடே அப்பா, இடமே ஒரே அமர்க்களமா இருக்கேப்பா. என்ன இசை மலை இன்னைக்கு ரொம்ப பொழியிற மாதிரி இருக்கு.
எல்லாம் இல்ல, நீங்க வந்ததுனாலதான்.
ஓஹோ, இன்னைக்கு எல்லாமே அவ்வளவு அழகா அமைஞ்சிருக்கு, அதனால பொழியுது. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள்.
சரி, என்ன நாள்?
இன்று அப்பா தெல்ல தெளிவா காவலுக்கு போக சொல்லி இருக்காரே.
ஏமா விஜி, சொன்னா ஒண்ணு தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே.
யோ, நீங்க எவ்வளவோ கேவலமா பேசிட்டீங்க, இதுக்கு மேல என்ன இருக்கு பேச?
எங்க போறேங்கிறீங்க?
கோவல்
காட்டுக்கு. ஏமா விஜி, நீங்க காட்டுக்கு காவலுக்கு போற மாதிரியா வந்திருக்கீங்க?
சொல்லுங்க, வேற எப்படி வந்திருக்கேன்?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்த மாதிரில இருக்கு.
அப்படியா தெரிகிறது?
ஆமா,
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பொண்ணு ரெடி, மாப்பிள்ளை யார் என்று சொல்லவே இல்லையே.
என்னவென்று சொல்வதம்மா, நாலு பேரு உள்ளோம் அம்மா.
போதும் போதும், வேண்டாம் வேண்டாம், நான் பெரிய பாஞ்சாலி, இவங்க பாண்டவர்கள், சுதிய புடிங்க அப்படின்னால என் மனசு உள்ளவங்க கிட்ட சொல்லலான்னு இருக்கேன்.
தன்னா தந்தனா. மனசுல பாட்டுதான் இருக்குது, மனசுல கேட்டுதான் தவிக்குது. அதில் என்ன வச்சு பாட மாட்டியா, நெஞ்சு தொட்டு ஆளும் ஆசையா. மனசு முழுதும் இசைதான் உனக்கு, அதிலே எனக்கு இடம் நீ ஒதுக்கு.
மனசுல பாட்டு தான் இருக்குது.
மனசுல கேட்டுதான் தவிக்குது.
மனசுல பாட்டு தான் இருக்குது.
நீ பாடுறாகம்
மனசுல பாட்டு தான் இருக்குது.
அதில் என்ன வச்சு பாட மாட்டியா? எங்க தொட்டு ஆளும் ஆசையா? மனசு முழுதும் இசைதான் உனக்கு, அதிலே எனக்கு இடம் நீ ஒதுக்கு. மனசு பாட்டுத்தான் இருக்குது, மனசுல கேட்டுத்தான் தவிக்குது.
நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி அன்பு உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். நாம என்னதான் ஆடி பாடி வேலை செஞ்சாலும் இடத்தின் தலைவி வள்ளியம்மா வரணும். அதற்கு முன்னதாக தோழி. அடே அப்பா, அழகினால் அழகி அப்படி ஒரு பேரழகி, சரியான சூப்பர் பிகர்.
என்ன சொல்றீங்க?
அவ வந்தோடனே இங்க இருக்கிற கூட்டம் பூரா என்னைய மறந்துரும்.
அப்படியா?
அப்படி இருக்கா.
உங்களோட முரட்டு பீசா?
உள்ள இடுப்பு மடிப்பு, உதடு வெடிப்பு, கால்ல பித்த வெடிப்பு.
அப்ப இது போட சொல்ல வேண்டியதானே?
மாமா.
அதெல்லாம் விடு, சத்தியமா சொல்றேன். இவர் நானும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன்.
சரி,
இதுக்குன்னு பொம்பளை பொறுக்கி நினைச்சாத, போறப்ப வாரப்ப எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன்.
பார்த்திருப்பியே.
அப்படி எத்தனையோ பெண்களை பார்த்திருந்தாலும் சத்தியமா சொல்றேன், நம்ம சாமி மேல சத்தியமா சொல்றேன், இன்னைக்குதான் நம்ம ஒரு மேடையில நம்ம மந்தைக்கு முன்னாடி இப்படியெல்லாம் பாக்குறேன்.
சரி சரி சரி.
எப்படி நெஞ்செல்லாம் மசல் முளைச்ச பொம்பளைய பாக்குறேன்.
எப்படி உனக்கு நெஞ்சில தான் மசு இருக்கு, கொஞ்சம் மேல பாரு மாமான்னு சொல்ல வந்தேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன அந்த பக்கெட்டு
சரி மாமா, சும்மா அப்படியே வந்தோம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கியா? அதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல சுகமா இருக்கியா?
சரி மாமா. எங்க சுகமா இருக்கு? நீங்க எல்லாம் சுகமா இருந்தா தானே நீங்க எங்களுக்கு சுகம் கொடுக்க முடியும்.
சுகமா இப்ப என்ன? நான் எதுக்கு இந்த மாதிரி கேட்கிறேன், நீ முதல்ல சுகமா இருந்தீங்கன்னா தான் எங்க நாலு பேத்துக்கு நீ சுகத்தை கொடுக்க முடியும். அதான் என்னது இல்லடி, உடம்பு ஆரோக்கியம் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு இதா இருக்கு சுகரு. நல்ல ஆரோக்கியமா இருக்கு மாமா.
அப்படி ஆட்டம் பாட்டம் தான் சொல்றேன்.
ஆமா ஆமா, நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கேன். அப்புறம் நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆல்ரவுண்டுக்கார மாமா நல்லா இருக்கீங்களா? ஐட்டா நல்லா இருக்கேன். அப்புறம் நாங்க சேர்ந்து இன்னைக்கு காட்டுக்கு காவலுக்கு போறோம்.
அப்பையா கண்டிப்பா.
நீங்க எல்லாம் வரீங்களா? ஐயோ,
ஏண்டி பொம்பளை தானே நீனு?
ஏன் சந்தேகமா இருக்கா?
தூக்கி காமெடி பாப்போம்.
ஏய் சி, போற கடலை பாரு.
ஏண்டி எருவ மாடு, ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் சம்பளம் வாங்குற, ஒரு 200 ரூபாய்க்கு உள்பாடை வாங்கி கட்டினா உனக்கு அந்த இடத்துல சீலா கருமம் முடிச்சு.
என்ன பட்டி மாடு? சரி. ஐயோ அம்மா தெரியாம நான் பாவடைக்கு முதல்ல அப்பா இது டவுசர் எடுத்து கட்டிட்டு வந்தம்மா.
சீ, நீ ஆள் அழகா இருக்க, உன் பழக்க வழக்கம் சரியில்லை.
சரிம்மா, சரி சரி
அம்மா வராங்க, அம்மா வந்தது பணிவான முறையில வணக்கம் சொல்லணும்.
சொல்லி அம்மா.
அம்மா வாடா வாடா வள்ளி பொண்ணு வா.
வரியோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்று வீசுது.
சில நேரம் சிறு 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 சிறுகள் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம்,
கொட்டட்டும் மேகம்தான் இன்று காதல் தேரோட்டம்.
யோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காத்து வீசுது.
சில நேரம் சிறு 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 சிறகுகள் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
ஒரு காதல் கடிதம் விழி போடும், அதை காணும்
வரக்கூடும்.
நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும்,
நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும்.
கண்ணு எங்கள் தொட்ட காயம் கை வைக்கத்தானா தள்ளாடும் செம்மேனி என் மேனி உன் தோளில் ஆடும்.
வளையோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காத்து வீசுது.
சில நேரம் சிறு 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 சிறுகள் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. லா, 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 லா. ஏ, லா, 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 லா. ஏ, லா, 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 லா. உன்னை காண உன் தோளின் நேரம் பல மாதம் வருடம்
கூடும்
நீங்காத இந்நேரம் நான் தானே.
நெஞ்சுக்குள் தைக்கின்ற பூமேனே
ராகங்கள் தாளங்களோடு ராசா உன்னோடு விட்டாரு. சின்னாமல் என்றாடும் செல்வியனே, சங்கீதம் உண்டாகும் நீ பேசும் பேச்சில் தான்.
கவிதைகள் படிக்க குடு குடு காத்து வீசுது.
சில நேரம் சில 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 சிறைகள் படப்பட துடிக்கிறது, எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம் கொட்டட்டும் மேளம்தான் அந்த காதல் தேரோட்டம். கலையோசை கலகல கலப்பட்ட கவிதைகள் படிக்கிறது குழு குழு காற்றும் வீசுது. சில நேரம் சிலு சிலு சில பட சிறைகள் படப்பட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. நன்றி நன்றி நன்றி.
அம்மா வணக்கம்.
ஆனா வணக்கம், வாழ்க பல்லாண்டு. எவ்வளவு நாளாச்சு உங்களை சந்திச்சு. நலமா இருக்கீங்களா? வர வர எங்கேயோ போறீங்க, என்னை பார்க்கவே வர மாட்டீங்க. அப்பா பாத்தீங்களா?
ஆஹா, அழகா என்ன பொருத்தம்டா,
விவரத்தை கேட்டீங்களா?
ஏய்,
சொன்ன மாதிரிதான்.
முத உங்க காலடி மண் எடுத்துட்டு போய் எங்க ரெண்டு பேர்த்தையும் சுத்தி போடணும்.
ஏற்கனவே சந்திக்கிறதே அரிதா இருக்குது ரெண்டு பேரும்.
பாத்தீங்களா?
ஏய், உள்ள போறேன். அடியே, இவங்கதான் வள்ளியம்மா.
யார் இவ?
அம்மாவுக்கு அம்மா உங்க அப்பா புதுசா வச்சிருக்காரு இவள.
இவளே போய் வச்சிருக்காரு.
கேவலமான எண்ணம் பாருங்க.
எதுக்கு? வேலைக்காவா?
ஏய், என்னடி பண்ற?
என்னடி சர்க்கஸ் கொட்டாயில இருக்கிறதெல்லாம் கொண்டாந்து மேடை யாரையா விட்டது? உனக்கெல்லாம் தாவணி.
என்ன இது?
அடி உள்ள போடுறதெல்லாம் வெளியில தெரியுது. மானத்தை கெடுக்கிற அவசாரி முண்டா. ஓடி எங்கிட்டு.
சரி இரு.
அடடடடட, என்ன ஒரு அழகான பெண்.
இருங்க, அவன் வணக்கம் சொன்னாதான் நீங்க பேசுங்க.
அப்படியா? எங்க வணக்கம் சொல்லுமா? என்னடி என்னடி பண்ற? பெண் என்றால் எப்படி இருக்குன்னு தெரியுமா? ரொம்ப அடக்க ஒடுக்கமா பணிவோடு நடந்துக்கணும். சரி கூட அப்பா வந்தாங்க, விவரத்தை சொன்னாங்க. உங்க இருவரையும் கூட்டிக் கொண்டு காவலுக்கு செல்ல வேண்டும். அந்த காவலை கண்ணு கத்துமா பார்க்க வேண்டும்.
ஆஹா, போனமானது.
வந்தமா வேலையை பார்த்தோமா போனோமா, அதான் நம்மளுக்கு பிடிக்கும். இடம் ரொம்ப அழகா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மலர்கள் எல்லாம் வர்ணிக்கணும். ரொம்ப குறுகிய நேரத்துக்குள்ள விரிவா வர்ணிக்கணும் ஒரு ஆசை.
ஏ அப்பா, ரொம்ப நேரம் குறுகிருச்சு.
எப்படி ஒரு ஆசை? ஆமா.
ஆயிரம் தாமரை பொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை பொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. எங்கும் ஒரு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை. எங்கும் ஒரு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை. கோவிலில் காவல் கொண்டு ஆயிரம் தாமரை பொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
இங்கிருந்து சாதி மல்லிகை
கொல்லும் காவல் பண்டிகை சாதி மல்லிகை கொல்லும் காவல் பண்டிகை கோவிலில் பாடும் கொள்கை. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஏய் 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 இந்த ஏய் ஊர கடத்த முடியாது. ஏய்
ஏய், உன்னைய திட்டுனா ஆத்தாக்கு வேற கோபம் வருதுடி. போடி அங்கிட்டு.
ஆளு மோல்
பொம்பளைய பாரு, பொம்பளைய. பறவை வந்துருச்சுமா.
சரி விட நானு அடியே நிறைய பட்சிகள் எல்லாம் கூட்டம் கூட்டமா வந்து விட்டது.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா இந்த மாதிரி நேரத்துல நம்மளுக்கு நேரம் வந்து பாருங்க 9 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கணும். ஆஹா,
ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா தம்பி. டேய், இங்க வா, இங்க வா.
இதெல்லாம் விடுங்கடி, தேவை இப்போ நம்ம வேலையை பார்க்கலாம். அழலும் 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 சிடுமாலோலம் ஆளும் அழலும் அழலும் அழலும்
வானத்தை வட்டமிட்டு வந்து சேரும்.
வண்ண வண்ண அந்த வண்ண வண்ண இந்த வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம், வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம். என்னடி ஒரு பட்சி அசையவே மாட்டுது.
எல்லாமே ஞான பறவைகளா இருக்குமா?
அப்படியா?
ஆமா.
நீ பாரு, நான் பாட்டு பாட நீங்க ரெண்டு பேரும் ஆடவே இல்லை, அதனால போக மாட்டுது.
ஏமா நாங்க 10 மணி இருந்து ஆடுறோம், நீங்க தான் ஆடல.
நேரம் ஆகி போச்சு, அதனாலதான்.
பரவாயில்ல, 2 ஆட்டம் ஆடுங்க. நீங்க கம்பி மேல 1000 ஆட வேணாம், பல்டி அடிக்க வேண்டாம்.
அது கம்பி உடைஞ்சு விழுகிறதுக்கு நானு
சும்மா நெய்வா 2 ஸ்டெப். ஆமா, அப்பதான் குடுக்கற காசு உங்களுக்கு உடைக்கும்.
என்ன சொன்ன?
என்ன ஏமா, என்னம்மா உங்க பக்கத்துல நிற்கும் எனக்கு அப்படியே வருது.
கூடலூர் குண்டு மல்லி.
ஏமா?
ஏ செல்லக்குட்டி,
ஏய் மண்ணு பாத்து மெதுவா.
ஆமா ஆமா, அது சரி. ஆஹா,
விழுந்துட மாட்டேன், பயப்படாதீங்க.
அக்கா மகளே
ஏய்
ஏய்,
எனக்கு
சரி, என்னுடைய ஸ்பீடு ராம்கி ராஜியா அன்பு உள்ளங்கள் ராதா செல்வி குடும்பத்தார் சார்பாக எனக்கு 50 ரூபாய் அன்பளிப்பத்து பயன்படுத்திய அன்பு உறவினர்களுக்கு நன்றி நன்றி வணக்கம்.
உனக்கு இல்ல,
ஐயா, இது என்னது?
என்னடி
இத ஊர்ல நேர்ந்து விட்டுட்டாங்க.
என்னடி இப்படி வந்து நிக்கிற பொம்பளை? கொஞ்சம் கூட சபை நாகரிகம் வேணாம். எத்தனை ஆண்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
என்ன விளையாட்டு சாமான் போட்டு அமுக்க.
பெரிய அப்படியே பெரிய பொருட்காட்சி பொருள் பார்க்கறதுக்கு அழகா இருக்குமே.
அம்மா இங்க பாருங்க, இது மத்திய பிரதேசம், இது மாநில பிரதேசம், இது ஆம்பளைங்க மனசார குத்துற பிரதேசம்.
அப்படியாம்மா? சரி, கிட்ட நேரத்துல ஆட தெரியுமாடி? ஆட தெரியுமா? கூடலூரு குண்டு மல்லி வாடம் பிடிக்க வந்த வள்ளி ஆசை கொத்தமல்லி பாபா கொஞ்சம் தள்ளி ஆசை கொத்தமல்லி வாமா கொஞ்சம் தள்ளி.
கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்தவள். Ready, 1 2.
அது வள்ளியம்மாடி.
நீ அங்கே நின்று அவளோட இங்கே நின்னு மரியாதை தாவணியப்பட்டுவா.
ரெண்டு பேரும் குத்தப்பட நான் தான் குத்தணும்.
முடியுமா? ரெண்டு பேரையும் நினைக்கிற பாருங்க, உனக்கு நாக்கு
இந்த பாரு,
வாய்ப்பில்ல ராசா, ரொம்ப ஆசைப்படாத.
தள்ளிடும்.
உனக்கு விருப்பம் இருந்தா பக்கத்துல அந்த நம்ம அண்ணன் அவரை கூட்டிட்டு போயிரு.
மங்க மரத்தில மங்காம பாரு, மங்கா உடைச்சு வச்ச தேரு, தேங்காய் உடைக்கல சேர்த்து அரைக்கல, திங்காம இங்க வந்ததாரு. திருச்சி திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி பொள்ளாச்சி கோழி ராணி போல நாட்டியம் ஆடி வருவேன் நாடி.
இந்த ஒரு மூடோட போயிட்டு இருக்கேன், நீ பாட்டுல இந்த மூடை கெடுத்து விடாத. நல்ல மரியாதையில உனக்கு சொல்லிட்டேன்.
உன் பழக்க வழக்கம் சரியில்லை.
இப்பதான் கேளு,
அந்த அண்ணன் நந்தவனம் தாண்டி ரொம்ப லட்சணமா எடுத்து போட, அதையே நீ இப்படி அறவரையா வந்து கெடுக்கலையடி பாவி மவளே.
இப்பதான் மூடோட இருக்கேன். மரியாதை.
நீங்க ரெண்டு பேரும் செய்யக்கூடாது, நான் செய்யணுமா?
உன்னால முடியாது. ஏன்டி பிரச்சனை போடி முதல்ல.
சரி, நீ போயிட்டு வாடி அம்மா. இந்தாம்மா, இந்தாங்கம்மா.
ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், உன் இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு வந்து செய்யுன்னு.
ஆமா ஆமா, ஏ நீ போடி உள்ள.
அயலோ அயலோ அயலங்கடி அயலோ
அயலு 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 அயலு
Once more, once more.
அடியலோ அடியலோ அடியலங்கடி.
அடியலோ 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 அடியலோ.
மூஞ்சி கால பட்டு
பயந்து தொலைச்சிட்டு எரும மாடு.
போடி அங்கிட்டு. எதுலடி வந்து தலைய விடுற?
தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தேரோடு இங்க தீராத மதுரையிலே.
ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம். நீரோடும் அங்கே ஆத்தோரம் மேடையிலே ஆனந்த கூத்தாடும் ஒயிலாட்டம். தங்க சிலம்புகள் கையில் தந்தமிட தங்க வளையல்கள் ஐயப்பட்டமனே பத்து புலியனும் கண்ணிகள் சொல்லிட வஞ்சிகள் தான் பட்டில தேரோடும் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம். என் நடனத்தை கெடுக்கிறதுக்குன்னே வந்தவளே, ஏன் இப்படி பண்ற?
நான் என்ன சொல்றேனா ஆமா, நான் என்ன சொல்றேன்னா, தயவு செய்து நீங்களாம் உள்ள போய் ஆடுங்க. ஏன்னா இவன் நிமிஷம் தாங்க முடியாது என்னால.
ஆமாங்க, வந்தவனே ரொம்ப மோசம் பண்றா.
ஆமாங்க.
இந்த பச்சையெல்லாம் போகாத யாராவது பெரியவர்களாம் வந்தாங்க, யார் வந்தாலும் அவர் தகுந்தவாறு உபசரித்து வருவார்.
ஆமா, வரட்டும். செருப்பு இன்னைக்கு களவாண்டுற கால்ல விழுந்து.
ஆலோலம் செருப்பு அவங்க போட மாட்டாங்க.
என்னம்மா? ஓஹோ.
ஆலோலம்.
அகமெல்ல நடமெல்ல நடமே.